ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. kathaikal360 channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நாம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் சுவாதிகா கணேசன் அவர்களின் காதல் கண் கட்டுதே. கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே ரதி. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் கண் கட்டுதே. நீலவேணி அன்பும் கருணையும் நிறைந்த 45 வயது பெண். தேனி மாவட்டம் மலையோரம் கிராமத்தில் மலையடிவாரத்தில் இருந்தது அவள் வீடு. வேலம்மாள் நீலவேணியின் வீட்டு பணியாள். தனியாக இருக்கும் நீலவேணிக்கு சமையல் முதல் அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருப்பவள். நீலவேணிக்கு ஒரு மகன். அவன் பெயர் விவேக். மலேசியாவில் பணியில் உள்ளான். வருடத்தில் ஒரு முறை மட்டும் வந்து தாயை பார்த்துவிட்டு செல்வான். நீலவேணிக்கு தன் மகன் என்றால் கொள்ளை பிரியம். அவனுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்துவிட்டால் தன் கடமை முடிந்துவிடும் என்று நினைத்துக் கொள்வார். ஆனால் அதற்கு நேரம் காலம் கூடி வர வேண்டுமே. இதோ விவேக் அடுத்த மாதம் வருவதாக போனில் கூறினான். இந்த முறை வரும் பொழுது திருமணத்தை முடித்து மலேசியாவிற்கு மனைவியுடன் தான் அனுப்ப வேண்டும் என்று தீர்மானமாக முடிவெடுத்து விட்டார் நீலவேணி. அது மட்டும் இல்லாமல் புரோக்கர் கந்தசாமியையும் வர சொல்லி இருந்தார். நீலவேணிக்கு தன் வருங்கால மருமகள் பற்றிய கனவு நிறையவே இருந்தது. தன் மாமியாரிடம் பட்ட துன்பங்களை அவ்வப்போது நினைத்து கொள்வார். புரோக்கர் கந்தசாமி 3 பெண்களின் போட்டோக்களை தந்துவிட்டு போனார். மூவரையுமே அவருக்கு பிடித்திருந்தது. மூவருமே நன்கு அழகாகவும் படித்தவர்களாகவும் இருந்தார்கள். விவேக் வந்த பிறகு தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தார். ஆனால் அவன் முடிவு வேறாக இருக்கும் என்பதை நீலவேணி அறிந்திருக்க வாய்ப்பில்லை. சொன்ன நாளில் விவேக் வந்துவிட்டான். நீலவேணிக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. மகனுக்கு பிடித்த அனைத்தையும் தன் கையால் சமைத்து மகனுக்கு ஊட்டிவிட்டார். அவன் ஆசையாக சாப்பிடுவதை பார்த்து ஆனந்தம் கொண்டார். தேக்கு மரம் போல தன் உடலை செதுக்கி பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தான் விவேக். தன் மகன் அழகை பார்த்து நீலவேணிக்கு ஆனந்தமாக இருந்தது. 2 நாட்கள் கழித்து மகனிடம் திருமணத்தை பற்றி பேசலாம், அதுவரை அவன் நன்றாக ஓய்வு எடுக்கட்டும் என்று நினைத்தார். அதே சமயம் விவேக் தன் காதலை அம்மாவிடம் எப்படி சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவன் அப்பாவை பார்த்ததில்லை. அம்மாவிடம் எப்போது கேட்டாலும் அவரை பற்றி பேசக்கூடாது என்பது மட்டுமே பதிலாக வரும். தனி ஒரு ஆளாக நின்று தன்னை வளர்த்து படிக்க வைத்த அம்மாவின் துன்பங்களை அவன் நன்கு அறிவான். எனவே அம்மா புண்படாதபடி தன் காதலை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டான். 2 நாட்கள் இனிதாய் கழிந்தது. 3ஆம் நாள் மாலை தோட்டத்தில் அமர்ந்து இளையராஜா பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தான். மாலை சிற்றுண்டியுடன் மகனிடம் பேச வந்தார் நீலவேணி. மகனின் தலையை வாஞ்சையுடன் தடவி கொடுத்தவர் பிறகு மெதுவாக பேச ஆரம்பித்தார். விவேக், உன்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசணும். உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறேன். அம்மா, நானே இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். சொல்லு விவேக். அம்மா, நான் மலேசியால என் கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அவ ரொம்ப நல்லவம்மா, ரொம்ப அழகான பொண்ணு. அம்மாவின் முகமாற்றத்தை கண்டு பயத்துடன் பின்தொடர்ந்தான். அவ பேரும் நீலவேணிதாம்மா.
அதனால காதல் வந்துருச்சா விவேக்? இல்லம்மா, அவளும் நம்ம ஊரை சேர்ந்தவ தான். குணத்துலையும் மனசுலையும் ஒன்ன போலவே இருப்பா. மலேசியால என் கூட வேலை பார்க்குறா. அவளுக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். சரி விவேக், நீ அவளைத்தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட. இதுக்கு மேல உன் விருப்பம். நான் உன் கல்யாணத்துல இனி தலையிட மாட்டேன் என்று கூறிவிட்டு நீலவேணி எழுந்து சென்று விட்டார். விவேக்கிற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தன் மீது உள்ள அதீத அன்பால் தன் காதலருக்கு மறுபேதம் சொல்லாமல் தன்னுடைய அம்மா ஏற்றுக்கொள்வார் என்று நம்பியவன் அம்மாவின் இந்த கோபத்தை கண்டு நொந்து போய்விட்டான். 3 நாட்களாக அம்மாவும் பிள்ளையும் பேசாமல் அவரவர் போக்கில் செயல்பட்டு கொண்டிருந்தனர். 4ஆம் நாள் காலை புரோக்கர் கந்தசாமி வந்திருந்தார். அவரிடம் நீலவேணி, என் பையனுக்கு இப்ப கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல, இன்னும் 2 மாசம் கழிச்சு வாங்க என்று கூறி அவரை அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே வந்தார். அம்மா, எனக்கு 26 வயசாச்சு. இதுக்கு மேல வர்ற காதல் அர்த்தமுள்ள காதல்னு உங்களுக்கு தோணலையா? அப்புறம் ஏன் எங்க காதலை வேணாம்னு சொல்றீங்க? நான் வேணாம்னு சொல்லல விவேக், எனக்கு இதுல விருப்பம் இல்லை, அவ்வளோதான். அதான் ஏன் விருப்பம் இல்லை? என்ன காரணம் இருக்கு சொல்லுங்க. சொல்றேன். இந்த நாளுக்காக தான் நான் காத்திருந்தேன். நம்ம ஊர் கிடையாது விவேக் இது. நான் சின்ன வயசுல எங்க அம்மா அப்பா கூட எல்லார் கூடவும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு நாள் என் அண்ணனோட காலேஜ்ல படிக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தான். அப்போ அதுல கூட வந்து ஜெயராமன் ஒருத்தர் என்கிட்ட நல்லா பேசினாரு. நானும் அண்ணாவோட ஃப்ரெண்டு எனக்கும் அண்ணன் நினைச்சுதான் பேசினேன். கொஞ்ச நாள் கழிச்சு ஜெயராமன் என்னை பார்க்க வந்தாரு. சும்மா அந்த வழியா வந்தேன்னு சொல்லி எப்படி இருக்குன்னு என்னை கேட்டுட்டு போயிட்டாரு. ஆனா அந்த வழியா தினமும் வந்து என்னை பார்த்து பேச ஆரம்பிச்சாரு. நானும் அவரை அண்ணனா நினைச்சுதான் பேசுவேன். ஆனா அவர் மனசுல வேற மாதிரி எண்ணம் இருந்தது அப்போ எனக்கு தெரியாது. விடுமுறையில இருந்தப்போ அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போனாங்க. என்னால அங்க போக முடியாத சூழ்நிலையால நான் போகல. அன்னைக்கு சாயங்காலம் ஜெயராமன் என்னை பார்க்க வந்தாரு. அண்ணன் இல்ல கோவிலுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன். இல்ல நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்னு சொன்னாரு. நான் உன்னை விரும்புறேன், நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொன்னாரு. அப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ முடிவு உடனே சொல்ல வேணாம், ஒரு மாசம் கழிச்சு வரேன், அப்போ உன் முடிவை சொல்லு, அது வரைக்கும் இது யாருக்கும் தெரிய வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதை நானும் யார்கிட்டையும் சொல்லல. சொன்னா எங்க அம்மா திட்டுவாங்கன்னு நினைச்சு அதை மறைச்சிட்டேன். ஆனா அன்னைக்கு எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தா எனக்கு இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காது. அவர் சொன்ன மாதிரி என்னை ஒரு மாசம் பார்க்க வரவே இல்லை. ஆனா அந்த ஒரு மாசமா எனக்கு அவர் நினப்பாவே இருந்துச்சு. அதுக்கு பேர் காதலா இல்ல ஈர்ப்பா எனக்கு அப்ப எதுவுமே தெரியல. ஒரு மாசத்துக்கு அப்புறம் என்னோட விருப்பத்தையும் அவர்கிட்ட சொன்னேன். ஆனா என்ன முடிவெடுக்கிறதுன்னு எங்க 2 பேருக்குமே புரியல. இன்னும் படிப்பு முடியல. என்ன பண்றதுன்னு யோசிச்சு கல்யாணம் பண்ணா சேர்த்துப்பாங்கன்னு நம்பி கோவில்ல கல்யாணம் பண்ணோம். அன்னைக்கு வீட்டுல தெரிஞ்சு ரொம்ப பிரச்சனை ஆயிருச்சு. எங்களை பிரிச்சு அடிச்சு தாலியை கழட்டி எரிஞ்சிட்டாங்க.
நான் அப்படியே உடஞ்சி போயிட்டேன். இப்போ பொண்ணுங்களுக்கு இருக்க தெளிவும் சுதந்திரமும் அப்போ எனக்கு இல்லை. அந்த நிகழ்வுக்கு அப்புறமா நான் ஜெயராமனை பார்க்கவே இல்லை. 3 வருஷம் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. காதல் மேல இருந்த நம்பிக்கை, வாழ்க்கை மேல இருந்த பிடிப்பு எல்லாமே போயிருச்சு. ஆனா நான் இப்படி இருந்த எங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. நான் எவ்வளவோ மறுத்தும் என் பேச்சை கேட்காம அப்ப மாப்பிள்ளையா வந்தவர் தான் உன் அப்பா சேகர். என்னோட கடந்த கால நினைவுகளை சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க. நானும் என்னோட பழைய கசப்பான சம்பவங்களை மறந்துட்டு தான் அவர் கூட வாழ ஆரம்பிச்சேன். ஆனா அந்த வாழ்க்கையும் எனக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துச்சு. நான் கல்யாணமாகி போன வீட்டில் மாமனார், மாமியார், நாத்தனார், அவர் கணவர்னு கூட்டு குடும்பமா இருந்துச்சு. முதல்ல 3 மாசம் எந்த பிரச்சனையும் இல்லை. உன் அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அப்பதான் நீ உருவான. அதுக்கப்புறம் தான் அவர் சுயரூபம் தெரிய வந்தது. அவர் மனசுல என் மேல சந்தேகம் இருந்திருக்கு. அதை அவங்க வீட்டில் அவர் சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. மனசுல உடம்புல ஒரு நிம்மதியும் இல்லை. எங்க அம்மா வீட்டில் சொல்லவும் முடியல. அப்படியே சொன்னாலும் நான் வேணும்னே தான் இப்படி பண்றேன்னு என்னதான் பேசுவாங்க. ஒரு நாள் ஏற்கனவே எங்களுக்குள்ள நடந்துகிட்டு இருந்த சண்டை ரொம்ப பெருசாயிருச்சு. வீட்டில் இருந்தால் யாரும் எனக்கு ஆதரவா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அப்போ உங்க அப்பா உன் வயிற்றுல வளர்ற குழந்தை யாரோடது, அவங்கிட்டே போன சொல்லி வீட்டை விட்டு என்னை துரத்திட்டாரு. எங்க வீட்டுக்கும் போக முடியாது. வேற எங்க போறதுன்னு கூட எனக்கு தெரியல. செத்து போகலாம்னு நினைச்சேன். ஆனா உன்னை இழக்க எனக்கு மனசு வரல. உனக்காக என் வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சு அப்பதான் நான் அந்த வழியா வந்த பஸ்ல ஏறிட்டு எங்க போகுதுன்னு கேட்டேன். தேனி போகுதுன்னு சொன்னாங்க. நானும் இங்க வந்துட்டேன். ஏற்கனவே மனசுல பாரம், உடம்பெல்லாம் வலி, பயண களைப்பு, பசி வேற. பஸ் ஸ்டாண்ட்லேயே மயங்கி விழுந்துட்டேன். எழுந்து பார்த்தா இந்த வீட்டில் தான் இருந்தேன். இந்த வீட்டில் இருந்த ராமசாமி ஐயா தான் என்னை இங்கே கூட்டிட்டு வந்து மருத்துவம் பார்த்து என்னை இங்கே தங்க வச்சாரு. அவர் பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாரு. 3 மாசம் கழிச்சு நீ பிறந்த. யாரும் இல்லாத அவரு உன்னை அவர் சொந்த பேரனா தான் வளர்த்தாரு. உனக்கு 2 வயசு இருக்கப்போ வயல்ல பாம்பு கடிச்சு அவரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. இங்க வேலை செய்யற சுப்பு அம்மா தான் எனக்கு ஆறுதலா இருந்தாங்க. ராமசாமி அவரோட சொத்துக்கள் எல்லாம் உன் பேர்ல எழுதி வச்சிருக்காரு. அவர் இறப்புக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த கிராம மக்கள் ஒத்துழைப்போட சுப்பு அம்மா உதவியோட தான் விவேக் உன்னை வளர்த்து ஆளாக்கியிருக்கேன். வாழ வேண்டிய வயசுல நான் பட்ட வேதனைகளுக்கு இந்த காதல் தானே காரணம். இப்போ புரியுதா நான் ஏன் உன் காதலை மறுக்கிறேன்னு? எந்த குழந்தைக்கும் ஒரு அம்மா கெட்டது பண்ணன்னு நினைக்க மாட்டாங்க என்று சொல்லிவிட்டு அழுக ஆரம்பித்து விட்டார். அம்மா, உங்களுக்குள்ள இவ்வளோ மன கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாதும்மா என்றவன் அவர் கையை பிடித்து கொண்டான். விவேக் கலங்கி போயிருந்தான். நீலவேணிக்கு என்னவோ போல ஆகிவிட்டதா? நீ உன் காதல்ல இவ்வளோ ஆழமா இருக்கேன்னா நானும் உன்னை தடுக்க விரும்பல. எனக்கு வந்தது காதல் இல்ல, ஈர்ப்பு தான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உனக்கு வந்திருக்கிறது காதலாங்கிறது அந்த பொண்ணை பார்த்து பேசினாதான் முடிவு பண்ண முடியும். அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா, பேசி பார்க்குறேன். ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்க ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எங்க உங்களை ஏமாத்துன அவர் மாதிரி நான் அந்த பொண்ணை ஏமாத்த போறேன்னு பயமா இருந்துச்சு.
அவர் மேல எந்த தப்பும் இல்லை விவேக். அவர் ஒரு சூழ்நிலை கைதி. இப்போ அவர் எங்க இருக்காருன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அது உங்க நல்ல மனசை காட்டுதுமா. உங்களுக்கு கண்டிப்பா நீலவேணியை பிடிக்கும். சரி விவேக், நீ அவளை வர சொல்லு, பார்க்கலாம். ஒரு வாரம் கழித்து விவேக் வீட்டிற்கு வந்திருந்தாள் நீலவேணி. அழகாக துருதுருவென்று இருந்தாள். பாசமாக பேசினாள். அவள் அப்பாவை பற்றி பேசிக்கொண்டே இருந்தாள். நீலவேணிக்கும் அவளை பிடித்திருந்தது. ஏமா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மலேசியா போயிருவீங்களா? இல்லம்மா, நான் கண்டிப்பா போக மாட்டேன். அப்பா இங்க தனியாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்களும் இங்க தனியா தானே இருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் தானே பாத்துக்கணும். எனக்கு இங்க இருக்க மலைவாழ் மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசை. நகரத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு இருக்க எல்லா திறமைகளும் இங்க இருக்க குழந்தைகளுக்கும் இருக்கு. ஆனா சரியான வழிகாட்டுதல் வசதி இல்லாம இருக்காங்க. ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமா இங்க இருக்க குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு என் ஆசை. உன்னோட நல்ல குணத்துக்கு உனக்கு உதவியா நானும் இருப்பேன். உன்னை உங்க அப்பா நல்லா வளர்த்துருக்காரு. எனக்கு உன்னை மருமகளாம் அடையிறதுல ரொம்பவே பெருமையா இருக்கு. ஒரு நல்ல நாள் பார்த்து நானும் விவேக்கும் வந்து முறைப்படி பொண்ணு கேட்குறோம் என்றார் நீலவேணி. ஆனால் நீலவேணியின் அப்பா ஜெயராமனாக இருப்பார் என்று எண்ணி கூட பார்க்கவில்லை. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வரவே நிறைய நேரம் பிடித்தது. இது எப்படி சாத்தியம் என்று கொஞ்சம் கூட நீலவேணிக்கு புரியவில்லை. அவரும் அதே போல மனநிலையில்தான் இருந்தார் என்பது அவர் முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே தெரிந்தது. சிறியவர்கள் இருவரும் வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு வருவதாக கூறி சென்றனர். நீண்ட அமைதிக்கு பின் ஜெயராமன் மெதுவாக பேச ஆரம்பித்தார். எப்படி இருக்கு நீலவேணி? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை திரும்ப பாப்பேன்னு கனவுல கூட நினைக்கலாம். சின்ன வயசுல பிரிஞ்ச நாம இந்த சின்னவங்களுக்காக ஒன்று சேருவோம்னு நினைச்சு கூட பார்க்கலாம். சரி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் படிப்பையும் தொடர முடியல. அங்க இருந்தா உன் நினைவு திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்துச்சு. அடிக்கடி உன்னை பார்க்க முயற்சி பண்ணேன், அதுவும் முடியல. அப்புறம் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதோட கிளம்பி இங்கே வந்துட்டேன். இதுதான் என் சொந்த ஊரு. இங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தேன். விவசாயம் என் மனசை ஒருநிலைப்படுத்திக்க முடியும்னு தோணுச்சு. அதனால தான் இங்கே வந்தேன். அக்காவுக்கு ஒரு பொண்ணு, அவ பேரும் நீலவேணி தான். அந்த குழந்தையோட பிஞ்சு முகத்தை பார்த்து தான் என் மனசை தேத்திக்கிட்டேன். ஆனால் அந்த நிம்மதியும் கொஞ்ச நாள் தான் இருந்தது. ஒரு கார் விபத்தில் அக்காவும் மாமாவும் இறந்துட்டாங்க. அப்பதான் நீலவேணியோட மொத்த பொறுப்பு என்கிட்ட வந்துச்சு. பிடிப்பில்லாம இருந்த என் வாழ்க்கைக்கு ஒளியேத்தின மாதிரி இருந்துச்சு. நீலவேணியை என்ன அவ அப்பாவா ஏத்துக்கிட்டா. இப்ப அவ மூலமா உன்னை பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. அதை தான் விதின்னு சொல்லுவாங்க போல. ஒரே ஊர்ல இத்தனை வருஷம் இருந்திருக்கோம். ஆனா நம்ம பிள்ளைங்க மூலமா தான் பார்க்கணும்னு இருக்கு பாரேன். பொண்ணை நல்லபடியா வளர்த்துருக்கீங்க. அவளோட லட்சியங்களும் கனவுகளும் என்னை பிரமிக்க வைக்குது. உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னா உங்க பொண்ணு சொன்னா. நம்மளோட இந்த பழைய உறவை பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரிய வேணாம். அது நம்ம கூடவே போகட்டும்.
நீ சொல்றதும் சரிதான் நீலவேணி, நானும் உன்கிட்ட அதை தான் சொல்ல நினைச்சேன். பிறகு இருவரும் சேர்ந்து ஒரு நல்ல நாளில் விவேக் நீலவேணி திருமணத்தை கோலாகலமாக நடத்தி வைத்தனர். தேனிலவிற்கு புதுமண ஜோடிகளை சந்தோஷமாக வழியனுப்பி வைத்தனர். பெரியவர்கள் இருவரும் தனித்து விடப்பட்டனர். இனி அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வார்களா? அதை சிறியவர்களுக்கு அவர்களால் புரிய வைக்க முடியுமா? அதை அவர்களின் தனிப்பட்ட விருப்பத்திற்கு விட்டுவிடுகிறேன். காதல் கண் கட்டுதே கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போல நிறைய ஆடியோ நாவல்ஸ் கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.